பட்டு மாமி வாங்க மாமி, வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம் மாமி. எப்படி இருக்கீங்க மாமி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மாமி? தூங்கிட்டேன் மாமி நல்லா. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? சாதம் தான்ப்பா. இங்கே சாதம் சிக்கன் செஞ்சேன். நான் ஏழு மணிக்கெல்லாமே சாப்பிட்டுட்டேன்ப்பா. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு இன்னைக்கு. அதனால் சாப்பிட்டுட்டு சரி ஒரு டேப்லெட் போட்டுக்கலான்னு டேப்லெட் போட்டேன். க கால்பால் டேப்லெட் தான் போட்டேன். போட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். எழுப்பவே இல்லை இந்த பசங்க. நானாக தான் ஏஞ்சேன். ஒரே ஃபோன் சத்தம் கேட்குது அப்படின்ட்டு. சாப்பிட்டீங்களா மாமி? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபோன் சத்தம் கேட்டது. என்னோடய ஃபோன் வந்து லைவ் ஓடிட்டுருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கட் பண்ணிட்டு வந்துட்டேன். யார் பேசுனாங்கன்னு தெரியல, யார் இருந்தாங்கன்னு தெரியல. அப்புறம் கட் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப வரேன். ஃபீவர் வரா மாதிரி இருக்குது. சுக்குமல்லி காஃபி போட்டால் சரியாக வரல எனக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. மேலே ஏறி பேசுகிற மாதிரி போடலையா? அச்சோச்சோ சாரிப்பா. கட் பண்ணி போடவா? பட்டு மாமி கட் பண்ணி போடவா? அந்த ஃபோனில் போட்டால் சரியாக இருக்கும். இருங்க, அதை மறந்துட்டேன். இருங்க ஒரே ஒரு நிமிஷம். அங்கே சார் பாருங்க சார். அப்படிங்களா? அப்போ சரி, இருங்க ஒரே ஒரு நிமிஷம்.